TNPSC தேர்வை வேலை பார்த்துக் கொண்டே எவ்வாறு வெற்றி கொள்ளலாம் என விளக்குகிறார். இந்த ஆண்டு ஊரக வளர்ச்சித்துறையில் துணை இயக்குநருக்கான பணிநியமன ஆணையை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த JA. Janani அவர்கள். இந்த ஆண்டு குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் 10ஆம் இடம் பிடித்து சாதனை செய்தவர் Janani என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு TNPSC தேர்வில் வெற்றி பெற்று பத்திரப்பதிவுத்துறையில் சார் பதிவாளராக சிவகங்கையில் பணிபுரிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொறியியல் பட்டப்படிப்பு முடித்து 6 ஆண்டுகளாக மென்பொறியாளராக தனியாரில் வேலை பார்த்துக் கொண்டேதான் அவர் படித்து TNPSC குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்றவர் என்பதும் முக்கிய அம்சமாகும்.
வணக்கம், என்னோட பேர் Janani. நான் வந்துட்டு இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 1 எக்ஸாமில் வந்து ஸ்டேட் லெவல் ரேங்க் 10 எடுத்து Assistant Director and rural development post வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ரிப்பரேஷன் வந்துட்டு நான் வந்து ஒர்க் பண்ணிட்டே தான் வந்து most part of the preparation வந்து நான் பண்ணேன். குரூப் 2 வந்துட்டு நான் ஒர்க் பண்ணிட்டே தான் கிளியர் பண்ணேன். இந்த மீன்வேல் எனக்கு மேரேஜும் ஆச்சு, இப்போ ஒரு குழந்தையும் அந்த டைம்ல வந்து இருந்தது. ஸோ நான் வந்து எப்படி பிளான் பண்ணிக்குவேன் என்னோட டே அப்படின்னா, நான் வந்து ஏர்லி மார்னிங் வந்துட்டு நான் எந்திரிச்சிருவேன். ஏன்னா அந்த டைம் நான் படிச்சா மட்டும் தான் படிக்க முடியும். ஒரு 9, 9:30க்கு நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா 3 o'clock எழுந்திரிச்சிருவேன். 3 to 9 வந்து படிச்சுட்டு ஒரு 10 o'clock அந்த மாதிரி வந்து ஆஃபீஸ் போயிடுவேன். ஆஃபீஸ் போயிட்டு நமக்கு வந்து மினிமம் 3 பிரேக் வந்து நம்ம எடுப்போம். ஒரு காஃபி பிரேக், ஒரு லஞ்ச் பிரேக், ஒரு ஈவினிங் பிரேக் எடுப்போம். ஸோ காஃபி பிரேக் அப்போலாம் வந்து ஓவரால் வந்து ஒரு 10 மினிட்ஸ் காலையில் கிடைக்குது அப்படின்னா காஃபி குடிச்சிட்டே கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சு முடிச்சிருவேன் 10 மினிட்ஸ்ல. லஞ்ச் அப்போ சும்மா ஏதாவது நம்ம எடுத்து வச்ச நோட்ஸை வந்துட்டு ஒன் நோட்ல வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஃபோட்டோ எடுத்து முன்னாடி நாள் ஈவினிங்கே அப்லோட் பண்ணிடுவேன். அது சும்மா ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துட்டு ஈவினிங் வந்து ஒரு டைம் இருந்தால், ஏன்னா ஒர்க்கே வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்கும், முடிஞ்சா பார்ப்பேன், இல்லைன்னா ஈவினிங் டைம் வந்து நான் விட்டுருவேன். ஈவினிங் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, அந்த மார்னிங் படிச்சதை வந்து ஏதாவது பண்ண முடியுமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு டெஸ்ட் வந்துட்டு ஃபுல்லாக 200 கொஷின்ஸ் எழுத முடியலனா ஒரு 50 100 கொஷின்ஸாவது எழுதி பார்த்துட்டு நைட் வந்து ஏர்லியாக தூங்கிடுவேன். ஒரு 8:30 9 அந்த மாதிரி தூங்கிடுவேன். சில நாள் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப டெஸ்ட் எல்லாம் கிட்ட வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, ஒரு 8:30 to 11 அந்த மாதிரி தூங்கிட்டு திருப்பி நைட் எந்திரிச்சு உட்காந்து படிச்சுட்டு ஒரு 1 or 2 o'clock வரைக்கும் படிச்சுட்டு திருப்பி தூங்கிட்டு காலையில எழுந்து ஆஃபீஸ் போகிறது அந்த மாதிரி பண்ணுவேன். வீக்கெண்ட் வந்துட்டு நமக்கு பெரிய ஒரு ப்ளஸ். ஸோ சாட்டர்டே சண்டே வந்து ஃப்ரீ இருக்கு அப்படின்னா சாட்டர்டே சண்டே நல்லாவே நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த டைம் வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 டெஸ்ட் எழுதுவேன். முடிக்காத பேக்லாக், அந்த வீக்குக்கு பிளான் பண்ண பேக்லாக் எல்லாத்தையும் நான் வந்து முடிச்சிருவேன். ஸோ ப்ராப்பராக இந்த வீக் வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம்னா நம்ம மோஸ்ட்லி டைம் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். நான் வந்து ஃப்ரைடே வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு சண்டே போய் ப்ரிலிம்ஸ் எல்லாம் எழுதியிருக்கேன். அந்த மாதிரி எழுதின ப்ரிலிம்ஸ் எல்லாம் கூட நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எழுதின 5 ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்கேன், 5மே நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணணும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் இருந்துச்சுனால என்ன கேட்டிங்கன்னா நான் அது ஒன்று தான் பண்ணேன் ப்ராப்பராக. ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் ப்ராப்பராக இருந்துச்சு, அதை வந்து ஒழுங்காக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறது வந்து it is pretty much easy. ஏன்னா இப்போ நிறைய பேர் குரூப் 2ல குரூப் 4ல ஒர்க் பண்ணிட்டே வந்து படிக்கிறது எப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஐடியோட கம்பேர் பண்ணையில குரூப் 2 வந்து பிரெயின் லெவலில் நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மி டிமாண்டிங்காக தான் இருக்கும். அதில் வந்து நமக்கு பேக் டு பேக் ரிலீசஸ் இருக்கும், கோடிங் பண்ணணும். ஸோ அது வந்து ரொம்ப படிக்கவே தோணாது. வீட்டுக்கு வந்து பிரெயினோட எலாஸ்டிசிட்டி ஃபுல்லாக மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். குரூப் 2 வந்துட்டு பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு கம்மியாக தான், ரொம்ப அந்த அளவுக்கு ஹெக்டிக்காக இல்லை. ஸோ நம்ம வந்து படிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிக்கிறது வந்து it is a very easy thing to do. And இன்னொரு திங் வந்து என்னன்னா, ரொம்ப நாளாக சில பேர்லாம் 6-7 இயர்ஸாக குரூப் 2ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மேரேஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி எக்ஸ்கியூசஸும் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நம்ம படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஏஜ் வந்துட்டு ஒரு ஃபேக்டர் கிடையாது. நம்ம as long as TNPSC is allowing to write an exam, நம்ம 39 ஆனா கூட நம்ம வந்து படிச்சுட்டு எழுதலாம். ஏன்னா நிறைய சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து கிளியர் பண்றதை நான் பாக்குறேன். பிரெயினை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளே வந்து அந்த இதுக்கு கொண்டு வரணும். ஏன்னா மெயினா ஏஜ் ஆயிடுச்சு படிக்க முடியலன்னு சொல்றதுக்கு ரீசன் என்னன்னா, பிரெயினோட அந்த பிளாஸ்டிசிட்டி, நியூரோ பிளாஸ்டிசிட்டி வந்து நமக்கு கம்மியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி ஒரு 10-20 பேஜஸ் படிக்கிறது, இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வராதப்ப பண்ண வேண்டியது. இப்படிலாம் படிச்சு படிச்சு நம்மளோட பிரெயினை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பழக்கி ஃபோன் யூசேஜை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இது பண்ணோம்னா ஏஜ் வந்து ஒரு ஃபேக்டரே கிடையாது. எப்போ வேணா நம்ம வந்து கிளியர் பண்ண முடியும். அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கும் அப்படின்னாலுமே கொஞ்சம் ஒர்க் போறவங்களோட கொஞ்சம் கஷ்டம் தான் ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருந்துட்டு குழந்தைங்களை வச்சுட்டு படிக்கிறது. கொஞ்சம் நீங்க வந்து ஹெல்ப் கேட்கறதுக்கோ இதுக்கோ எதுக்குமே தயங்காதீங்க. ஒரு ஹவுஸ் ஹெல்ப் வச்சுக்கிற முடியுது, இல்ல பேரண்ட்ஸோட ஹெல்ப் வந்து நம்மளால எடுத்துக்க முடியுது அப்படின்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆவது ஒரு நாளைக்கு வந்து நீங்க ப்ரிப்பரேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம அச்சீவ் பண்ண போற கோல் வந்து ரொம்ப பெருசு. அதுக்குன்னு நம்ம வந்து கொஞ்சமாவது எஃபர்ட் போடணும், கொஞ்சம் சாக்ரிஃபைஸும் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னாலே நோ மேட்டர் ஒர்க், மேரேஜ் எது இருந்தாலுமே வந்து ஏஜ் எந்த ஃபேக்டர் இருந்தாலுமே we can overcome it.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.